Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த ஐயாயிரத்தி நானூறு மானியம் கிடைக்க போகுது, அதுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விவசாயிகளுக்கு ஐயாயிரத்தி நானூறு பின்னேற்பு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் நலனுக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதனால் ஏராளமான விவசாயிகளும் வந்து கடந்த காலங்களில் மற்றும் இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா பயனடைந்து வராங்க. இந்த நிலையில் தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஹெக்டேர் ஒன்றுக்கு அதிகபட்சமாக ஐயாயிரத்தி நானூறு பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும். இதற்கு ஆதார் கார்டு, வங்கி புத்தகம், நிலச்சான்றிதழ், பட்டா, சிட்டா மற்றும் நில வரைபடம் ஆகிய ஆதாரங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை, சேலம், விழுப்புரம், கடலூர், மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட இருபத்தைந்து மாவட்ட விவசாயிகளுக்கு மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை பொறியியல் துறை சார்பாக பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து மானியம் வழங்கக்கூடிய இந்த திட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அதாவது நாற்பது சதவீதம் மானியமானது ஹெக்டேர் ஒன்றுக்கு, அதாவது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறுரூவா, அந்த நாற்பது சதவீத மானியம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக ஐயாயிரத்தி நானூறுரூவா வந்து பின்னேற்பு மானியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு தேவைப்படும் ஆவணம்னு பார்த்தீங்கன்னா விவசாயியோட ஆதார் அட்டை நகல், அந்த விவசாயியோட நிலச்சான்றிதழ் ஏதாவது வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கம்பல்சரி வேணும். பட்டா, சிட்டா மற்றும் எஃப்எம்பி, அதாவது நில வரைபடம். ஸோ அதுக்கடுத்தா உங்களோட வங்கி கணக்கு புத்தகம் அதோட நகல் வேணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு உறுதிமொழி சான்று ஒன்று கொடுக்கணும். அதாவது சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழி சான்று. ஸோ இதெல்லாம் கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தைந்து மாவட்ட விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மானியம் கிடைக்க போகுது. அதுக்கான லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நான் இதில் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். திருவண்ணாமலையில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், இந்த மாதிரி ஈரோடு, கோயம்புத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், இப்படி மொத்தம் ஒரு இருபத்தைந்து மாவட்டத்துக்கு வந்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த கியூஆர் கோடு இதை ஸ்கேன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த கியூஆர் கோடை உங்களால் ஸ்கேன் பண்ண முடியல அப்படின்னா இதோட GOOGLE FORM பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அதோட லிங்க் கொடுக்குறேன். அந்த GOOGLE FORM நீங்கள் அதை தொட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே நான் ப்ரீவியஸ் வீடியோவில் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அதையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். நீங்களும் செக் பண்ணிங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜரில். ஸோ கண்டிப்பாக அனைத்து விவசாயிகளுக்குமே இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.